தமிழகத்தில் எட்டு மாவட்டங்களில் டெங்கு பாதிப்பு அதிகரித்துள்ள நிலையில் மஞ்சள் காய்ச்சல் அச்சமும் மக்களிடையே பரவ தொடங்கியுள்ளது. நடுவண் அரசின் அறிவுறுத்தல்படி சென்னையில் மூன்று இடங்களில் மஞ்சள் காய்ச்சல் தடுப்பூசி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன. மஞ்சள் காய்ச்சல் என்றால் என்ன, அது எப்படி பரவுகிறது, என்னென்ன அறிகுறிகள் என்பது குறித்து மருத்துவர்கள் கூறும் விரிவான தகவல்களை இப்போது பார்ப்போம்.
எல்லோ ஃபீவர், அதாவது மஞ்சள் காய்ச்சல். இது என்னன்னா ஒரு வைரஸ் தொற்று மூலம் பரவுற ஒரு இன்ஃபெக்ஷன், ஒரு ஃபீவர். இது வந்து கொசு கடியினால பரவும். ஈடிஸ் எஜிப்டைன்னு ஒரு கொசு, அது வந்து நம்ம டெங்கு காய்ச்சல் பரவுது இல்லையா, அதே கொசு தான். இது பகல் பொழுதில் கடி கடிக்கும் ஒரு கொசு. கொசு கடிச்சு ஒரு மூணு நாள்ல இருந்து ஆறு நாள் வரை சில பேருக்கு ஜுரம், உடம்பு வலி, தலைவலி அதெல்லாம் ஆரம்பிக்கும். சில பேருக்கு மட்டும் அது சிவியரான ரெண்டாவது ஸ்டேஜுக்கு போகும். அந்த டைம்ல தான் வந்து கல்லீரல், கிட்னி அதெல்லாம் பாதிக்க ஆரம்பிக்கும். அந்த டைம்ல உங்களுக்கு கடுமையான மஞ்சள் காமாலை தோன்றும். அதனால இந்த நோயோட பேரே மஞ்சள் காய்ச்சல். இதுக்கு பெருசா ஆன்டிவைரல் ட்ரக்னு எதுவும் கிடையாது. நோயோட தன்மைக்கு ஏற்ற மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம். அதாவது ஜுரம் அடிச்சா ஜுரம் மருந்து கொடுப்போம், உடம்புல நீர்த்தன்மை குறைஞ்சிருந்தா சலைன் ஏற்றுவோம், இந்த மாதிரி தான் நம்ம பண்ணுவோம். இதுக்கு மெயினாக தடுக்கக்கூடிய விஷயம் என்னன்னா தடுப்பூசி இருக்கு. இதுதான் வந்து செவன்டீன் டி வேக்சின்னு ஒரு தடுப்பூசி இருக்கு. இந்த வேக்சின் போட்டா கிட்டத்தட்ட முப்பத்தஞ்சு வருஷம் நம்மளுக்கு நோய் வராம தடுத்துக்கலாம். அதை தவிர்த்து கொசு பரவுதை நம்ம தட தடுக்கணும். அதுக்கு வந்து கொசு வளர்ற இடங்களை அந்த தண்ணீர் தேங்காம பாத்துக்கணும், கொசு மருந்து அடிக்கணும். இந்த மாதிரி இதுல இருந்து நம்ம செஞ்சோம்னா மஞ்சள் காய்ச்சல் இல்லாத ஒரு உலகத்தை நம்ம கொண்டு வரலாம்.